சங்கீதம் அதிகாரம் பதினெட்டு சங்கீதம் அதிகாரம் பதினெட்டு வசனம் பதினாலு. தம்முடைய அம்புகளை எய்து அவர்களை சிதறடித்தார், மின்னல்களை பிரயோகித்து அவர்களை கலங்க பண்ணினார். உங்கள் வாழ்க்கையில் இதுதான் நடக்கணும் அப்படின்னு சில மனிதர்கள் திட்டம் போட்டாங்க, அதுக்கான முயற்சிகளை எடுத்தாங்க. பிசாசு சில மனிதர்களை பயன்படுத்தினான். ஆனால் இன்னைக்கு நடந்து கொண்டு இருக்கிறது என்னவென்றால், மனிதர்களுடைய திட்டங்களோ பிசாசுடைய திட்டங்களோ இல்லை, தேவ திட்டம். தேவ திட்டம் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டு இருக்கிறது. நன்மையான காரியம் நடக்கும்போது மட்டும் அதை நம்ம தேவ சித்தம்னு எடுத்துக்க கூடாது. சந்தோஷமாக இருக்கும்போதும் சரி, அழுகையின் பள்ளத்தாக்காக இருக்கும்போதும் சரி, நீங்கள் எவ்வளவு சந்தோஷமாக பேசுகிறீங்களோ அதே மாதிரி அழுகையான அந்த டைம்லையும் இது தேவ சித்தம்தான், என் அப்பா அனுமதிச்சனால தான் இது நடந்தது அப்படின்னு சொல்லணும்னு ஏசப்பா விரும்புகிறாங்க. உங்கள் வாழ்க்கையில் அம்புகள் எய்யப்பட்டு உங்களுக்கு விரோதமாக எழும்பின எல்லா சத்துருடைய கிரியையும் கர்த்தர் சிதறடித்தார். மின்னல்களை கர்த்தர் உண்டு பண்ணி உங்களுக்கு விரோதமாக எழும்பின மனித கிரியைகளை, பிசாசுடைய சூழ்ச்சிகளை கர்த்தர் கலங்க பண்ணினார். உங்களை கலங்க பண்ணணும்னு அந்த சாத்தான் என்னெல்லாமோ திட்டம் பண்ணான். எந்தெந்த மனிதர்களை பயன்படுத்தணுமோ அந்தந்த மனிதர்களை பயன்படுத்தினா, எப்படி பண்ணா, என்ன பண்ணா, எந்த மனிதர்களை பயன்படுத்தினா இவன் உடைவான், இவன் உடைவா அப்படின்னு அந்த சாத்தான் தெரிஞ்சே உங்களை கலங்க பண்ணும்படி சூழ்ச்சிகளை பண்ணான். ஆனால் எதுவுமே நிலைக்கல்ல, ஒர்க் அவுட் ஆகலை. ஏன் அப்படின்னா உங்கள் அப்பா உங்களுக்காக தன்னுடைய அம்புகளை எய்ய பண்ணி அவைகளை சிதறடித்தார். மின்னல்களை கர்த்தர் பிரயோகித்து அவைகளை கர்த்தர் கலங்க பண்ணினார். நீங்கள் கலங்க பண்ணலை, நீங்கள் வரி பண்ண தேவையே இல்லை. ஏன் அப்படின்னா உங்களுக்காக ஒருவர் யுத்தம் பண்ணிக்கொண்டே இருக்கிறார். அதனால தான் அப்பா இந்த வார்த்தையை உங்களுக்காக காண்பித்திருக்கிறாங்க. நீங்கள் அடைந்திருக்கிற இல்லை அடைய போகிற சில ஆசிர்வாதங்கள் சில யுத்தத்திற்கு அப்புறம்தான் உங்கள் கைகளில் வந்து கிடைத்திருக்கிறது. இன்னைக்கு பலர் ஆச்சரியப்படும்படிக்கான சில ஆசிர்வாதங்கள் உங்கள் கைகளில் அப்பா தந்திருக்கிறாங்க. இல்லைன்னு நீங்கள் சொல்ல முடியுமா?
இல்லைங்க. நம்ம ஜீவனே அப்பா தந்த கிஃப்ட்டு. நம்ம நம்மளை மாய்த்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் நிறைய வாட்டி நமக்கு வந்திருக்கு. மனுஷ திட்டங்கள், பிசாசுடைய சூழ்ச்சிகள் எத்தனையோ இருக்குது நம்ம வாழ்க்கையில். ஆனால் இன்னைக்கும் நம்ம நிற்கிறோம். நம்ம ஜீவன் அப்பா தந்த பரிசு. இது சும்மாலாம் இல்லைங்க. உங்களுக்காக அப்பா யுத்தம் பண்ணினபடினால உங்கள் ஜீவன் பாதுகாக்கப்பட்டது. உங்களுடைய எண்ணங்களோட, நீங்கள் எடுத்த முயற்சிகளோட அப்பா உங்களுக்காக யுத்தம் பண்ணி உங்களை பாதுகாத்தனால தான், அவருடைய அம்புகளை எய்ய பண்ணினால தான் நீங்கள் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறீங்க. சத்துருடைய கிரியைகள் சிதறடிக்கப்பட்டது. நீங்கள் இன்னைக்கு நிற்கிறீங்க. நீங்கள் இன்னைக்கு சந்தோஷமாக நிற்கிறீங்க. சில பாதைகள் கடினமானதாக தான் இருக்குது, ஆனாலும் கர்த்தர் உங்களை நிற்க வைத்திருக்கிறார். உங்களை கலங்க பண்ணணும்னு நினைத்த மனிதர்கள், பிசாசுடைய கிரியைகள் கலக்கம் அடைந்தது. நீங்கள் கலங்கல்ல. பாதைகள் கடினமாக இருக்கலாம், ஆனால் முடிவு மகிமையாக தான் இருக்கும். அதனால நம்ம வாழ்க்கையில் நடக்கிற சில வைகளை பார்த்து எந்த மனிதர்களையும் பகைக்க வேணாம். ஏன்னா அந்த ஆவிகளோடு மட்டும்தான் நமக்கு யுத்தம் இருக்கிறது. அதனால பிசாசுடைய கிரியைகள், பிசாசுக்கு எதிர்த்து நிற்கணும். அவன் நம்மை விட்டு ஓடி போவான். அதிகமாக நான் ஜெபிக்கிறேன், அதிகமாக நான் வேதம் வாசிக்கிறேன், ஆனால் அந்த டைம் தான் அதிகமான சோதனைகளும் வருது. அதனால நான் இன்னும் ஜெபிக்கிறதில்ல, வேதத்தை வாசிக்கிறதில்லைன்னு தள்ளி வைக்கக்கூடாது. ஆசிர்வாதங்கள் வந்ததுனால ஜெபத்தையும் வேத வாசிப்பையும் மறந்துடக்கூடாது. எப்பவும் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் Jesus தான், அப்பாவுடைய வேதம் தான். இதை ஒரு நாளும் நம்ம மறந்துடக்கூடாது. ஆமாங்க, அப்பா நமக்காக யுத்தம் பண்ணினால தான் இன்னைக்கும் நம்ம நிற்கிறோம். அவருடைய அம்புகளை எய்து பிசாசுடைய கிரியைகளை சிதறடித்தார். மின்னல்களை பிரயோகித்து அவர்களை கலங்க பண்ணினார். நாம நின்று கொண்டிருக்கிறோம். இனிமேலும் கர்த்தர் நிற்க வைப்பார். சூழ்நிலைகள் கடினமாகும் போது உங்களுக்கு அப்படியே எதுவுமே ஓடாமல் என்ன பண்ணலாம், ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு உங்களுடைய மைண்டில் உங்களுக்கு தோணும் போது, இல்லை ஒரு சோர்வு வந்து அப்படியே உட்காரும்போது ஏசப்பான்னு மட்டும் கூப்பிடுங்க.
ஒரு நாளும் தவறான எண்ணங்களுக்கு இடம் கொடுக்க வேணாம். அதை தான் பிசாசு பயன்படுத்துவான். ஏசப்பா இப்படி இருக்குப்பா, எனக்கு கஷ்டமாக இருக்குப்பா, மனசு பாரமாக இருக்குது, இல்லை நான் லோன்லியாக ஃபீல் பண்ணுறேன், எனக்கு ஆதரவாக இருங்க, ஆறுதலாக இருங்க, என்னை தேற்றுங்க, என் கூட இருங்க, நான் என்ன பண்ணணும், நான் என்ன செய்யணும் எனக்கு சொல்லுங்கள். எப்போவும் ஏசப்பா கூட கம்யூனிகேட் பண்ணிகிட்டே இருக்கணும். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த வார்த்தைக்காக அப்பாவுக்கு நன்றி சொல்லாமா? எனக்காக என் வாழ்க்கையில் நீங்கள் எய்த அம்புகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. மின்னல்களை பிரயோகிக்க பண்ணினீங்களே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. சத்துருடைய கிரியைகளையும் திட்டங்களையும் சிதறடித்தீங்களே, உமக்கு ஸ்தோத்திரம். என்ன கலங்க பண்ணணும்னு நினச்ச சத்துருடைய கிரியைகளை அவனை கர்த்தர் நீங்கள் கலங்க பண்ணினீங்களே, உமக்கு ஸ்தோத்திரம். என்ன கர்த்தர் நிற்க வைத்திருக்கிறீங்களே, உமக்கு ஸ்தோத்திரம். நான் எந்த மனிதனையும் பகைக்கலப்பா, ஆனால் பிசாசுடைய கிரியைகளை நீங்கள் எனக்காக யுத்தம் பண்ணி ஜெயத்தை தந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. ஏசப்பா உங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றிலையும் எல்லாமுமாக இருந்து உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பாராக. ஆமென். Have a wonderful day. God bless you.